விவேக சிந்தாமணி தாம் பாடல் வழியாக கூறக்கூடிய ஒரு கருத்தை பற்றி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஒருவனே இரண்டு யாக்கை ஊன் பொதி யான நாற்றம் உருவமும் புகழும் ஆகும், அதற்குள் நீ இன்பம் முற்று மருவிய யாக்கையே இங்கு மாய்ந்திடும், மற்றி யாக்கை திறமதாய் உலகம் ஏத்த சிறந்து மின்னிற்கும் அன்றோ. இந்த பாடல் வந்து என்ன கருத்தை வலியுறுத்தி சொல்லுது அப்படின்னா, ஒருவனுக்கு இரண்டு உடல்கள் உள்ளனங்க. ஒன்று மாமிசத்தாலான நாற்றமுடைய கண்ணுக்கு தெரிந்த உருவம் உடையது, மற்றொன்று என்ன அப்படின்னா புகழ் எனும் உடல்ங்க. இன்ப துன்பத்தை அனுபவித்து இந்த மாமிசமான உடலானது ஒரு நாள் கட்டாயம் அழிந்து விடக்கூடியதுங்க. புகழ் உடம்பானது உலக மக்கள் போற்றப்பட சிறப்பாக என்றென்றைக்கும் நிலைத்து இருக்கக்கூடியதுங்க. அதனால புகழ்பட நிலைத்து வாழணும் அப்படின்னா வாழும்போதே நம்மால முடிந்த நல்ல விஷயங்களை செய்து புகழ்பட வாழணும். என்றைக்கும் இந்த புகழானது நிலைத்து இருக்கக்கூடியதுங்க. அறவழியில சென்றால் நிலைத்து இருக்கும் புகழ் உடையவர்களாக வாழலாம் அப்படிங்கிற இந்த கருத்தை தாங்க விவேக சிந்தாமணி தன்னுடைய பாட்டு மூலமாக எடுத்து சொல்லுது. புகழ் உடையவர்களாக வாழ்வோம். வாழ்க வளர்க வளத்துடன்.